Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த கரிசல் காட்டி பூமிக்கு பெருமை சேர்க்கிறார். கொட்டகுடி இருளாண்டி தேவர் மகன் சேகர் அவர்களின் ஜெகன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காலையில் அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்றார் மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்றார் கொட்டகுடி இருளாண்டி தேவர் மகன் சேகர் அவரது ஜெகன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த நாள் காளையினை எப்படியும் கட்டி தழுவோம், ஏறி தழுவோம் என்று ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலுக்கு மிக அருகாமையில் உள்ள மணியங்குடியை சேர்ந்த வாழ்வளிக்கும் கருப்பசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் கொண்டிருக்கின்றார்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆண்டெடுத்து சொல்லி சொல்லி ஓய்ந்தாரு சொந்த ஊர் வீர தீராது என்பதற்கு இணங்க மூவர் நூறு மன்னனா எங்க ஊரு அந்த வளத்தீஸ்வரர் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிற்கிது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா இல்லை திறன் கொண்ட காளையர்களா என பொருத்தியிருந்து பார்ப்போம். யார் என்று பொருத்தியிருந்து பார்ப்போம்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்தினார்.
வெற்றி பரிசு நிலைநாட்டிட
மண் கண்ட வீரம் அன்று சொல் கொண்ட வீரம் இன்று தளராத ஓட்டம் என்றென்று பெறா சீவி நிற்கும் கொட்டகுடி சேகர் அவரது காலைக்கு கொம்பு அழகுதான். அதை ஏறி நின்று மார்போக்கு மணியங்குடி வீரன் அவன் சிறப்புதான். எனதானவனுக்கு என்னால் பேர் போற்ற நின்றாடும் காளையா இல்லை குருவானவனுக்கு தோழனாய் தோல் கொடுக்கும் காளையர்களா யார் என்று பொருத்தியிருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களா, இல்லை ஒன்பது வீரர்களா, கருணிர நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
இல்லை வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கை காலென பொறுத்திருந்து பார்ப்போம். சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அப்போ மாவட்டம் தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்கள் வந்த வண்டி கிளம்பிருச்சு. தெற்கு தெரு எம்எம்ஏ வந்த வண்டி கிளம்பிருச்சு. எல்லாம் கிளம்பிருக்க வண்டிக்கு போயிருக்கா. தெற்கு தெரு டாடா ஏஸ் கிளம்பிருச்சு, வண்டிக்கு போயிருக்க யாரா? சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ் ஆட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் சிலி சிலிக்கின்றது.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் கொட்டகுடி மண்ணிற்கு பெருமை சேர்த்திட இருளாண்டி தேவர் மகன் சேகர் அவரது ஜெகன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் சிவகங்கை மாவட்ட காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்றார். மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை அந்த வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த உலக நாடுகளையே இந்தியாவின் பக்கம் திரும்பி பார்க்க வைத்தார். அந்த ஏவுகணை நாயகன் டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். ராமநாதபுரம் மாவட்டம் கொட்டகுடி இருளாண்டி தேவர் மகன் சேகர் அவரது ஜெகன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. மாடுபிடி வீரர்களை, மாடுபிடி உரிமையாளர்களை காலை களமிறக்கப்பட்ட ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றன. காலை களம் அவிழ்க்கப்பட்டு சரியான ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றன. ஒரு மகிழ்ச்சியை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமேறி வந்த வீரர்களா? இல்லை பண்ணையில் திமிரேறி வந்த ஒற்றை காளையா? யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டேடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களின் கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
கொட்டகுடி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை மணியங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மண்ணின் மைந்தர் மூவலூர் வளர்த்தியப்பன் அவர்களுடைய பத்திர காளியம்மன் கோவில் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஒன்றியம் சக்கந்தி கண்ணன் பயமறியா தம்பிகள் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இந்த வாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் அருமை சகோதரன் கபில் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை மேலும் சிறப்பு பரிசாக கொட்டகுடி தோனி பாண்டி சார்பாக இருநூத்தி ஒன்று. உண்மையிலே தோனி இருக்காப்ல இருக்கு. மகேந்திர சிங் தோனியா? வெரி குட் தம்பி. தோனி பாண்டி, கொட்டகுடி தோனி பாண்டி சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக கொட்டகுடி எல்ஐசி எல்ஐசி ஏஜென்ட் திரு சேதுபாண்டி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டு இருக்கின்றன. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்ட மண்ணின் மைந்தர் கொட்டகுடி இருளாண்டி தேவர் அவர்கள் மகன் சேகர் அவர்களுடைய ஜெகன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. ஆட்டு பேர் சொல்லுவாங்க, ஆட்டு பேரா. கொட்டகுடி இருளாண்டி தேவர் மகன் சேகர் அவர்களுடைய ஜெகன் சுல்லான் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் அடக்கி ஏறுகிறது ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த காளையார் கோவிலுக்கு தனி புகழ். அந்த புகழை நிலைநாட்டினார். தூக்கு கயிற்றை உத்தரித்த மாவட்ட மருது பாண்டியர் புகழ் ஓங்கினார். சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகருக்கு அருகாமையில் இருக்கின்றார் மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் வேலியா, கருமதி நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
இல்லை வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பான வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களின் கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து.
பெண்கள் குலவைகளா, ஆண்கள் சீட்டடிகளா? கைதட்டுகள், சீட்டடிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசினை நிலைநாட்டிட
காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாட்டுப்பிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர் களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றன. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் முடிவுற்றன. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நயினார் கோவில் ஆகாஷ் ஹோட்டல் உரிமையாளர் எஸ் உக்கிரபாண்டி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. நயினார் கோவில் ஆகாஷ் ஹோட்டல் உரிமையாளர் எஸ் உக்கிரபாண்டி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டம் குருக்குடி பால்காரர் பேரன்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மைக்கில் சொல்லிட்டேன், கூகுள் பே பண்ணி விட்டுறா. சும்மா ஒரு மைக்கில் சொல்லிட்டு கூகுள் பே பண்ணி பாக்கெட்ல காசு இல்லை. குருக்குடி பால்காரர் பேரன்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சீட்டியடிகள், கைதட்டுகள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். வானத்து வானவில்லை வடமாக பிழைத்து வாசகி என்று பாம்பை நானாக பிழைத்து காலையில் கழுத்தில் பிடித்து உறவினர் கூட்ட குரல் கேட்டு ஆடு ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாக காளையா இல்லை ராமனின் வாளுக்கு ஈடாக காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையை கட்டி அணைக்க வந்த வீரர்கள் வெறித்தனமான ஆட்டமா என பொருத்தியிருந்த பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் கொட்டகுடி இருளாண்டி தேவர் மகன் சேகர் அவரது ஜெகன் சுல்லா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எப்படியும் கட்டி தள்ளுவோம், ஏறி தள்ளுவோம் என்று ஒற்றை நோக்கோடு ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலுக்கு மிக அருகாமையில் உள்ள மணியங்குடியை சேர்ந்த வாழ்வளிக்கும் கருப்பசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் கொண்டிருக்கின்றார்கள்.
வட்டம் அமைத்து வடக்கையில் சூட்டி வெற்றி திலகமிட்டு நிறமாலை பூட்டி மண் அள்ளி கை வேர்த்து அரவணைக்கும் வேகத்தில் நாலு கால் பாய்ச்சலே வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை வேர்வைக்கு வித்தாடி நிலம் குத்தி மண்பூவும் தெய்வ அருள் வாக்கு திகைத்திடா காலையா காலை எர்களாக என பொருத்தியிருந்து பார்ப்போம்.
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமேறி வந்த வீரர்களாம்
பல்லையில் கொளுத்து தீவு வேறி வந்த ஒற்றை காளையா
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா,
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கொம்பால் விரட்டுகிற காளையா,
இல்லை அது வம்புக்கு இழுக்கின்ற ஒன்பது வீரர்களா?
கொம்பா இல்லை வம்பா என பொருத்தியிருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாற்றை படைக்க போவது ஒரு காளையா
நாளைய வரலாறு இல்லை ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காடு மலைகளில் கன்று குட்டியாய் சுற்றி திரிந்த என்னை தன் மன அழைத்து வந்து கட்டுத்துணை பூஜை செய்து தினமும் காலை வேளையிலே நடை பயின்று மூச்சிறைக்க நீச்சலிட்டு மாதத்தில் ஒருமுறை என் வீரத்தை வீரத்தை சோதித்து பார்க்க களத்திற்கு அழைத்து வந்திருக்கின்றார். என் முதல்வர் நம்பிக்கை வீணாக விடமாட்டேன். இறுதி வரை வெற்றிக்காக போராடுவேன். இல்லையே எதிரிகள் என் கொம்புகளால் பந்தாடுவேன் என்று ஆடி கொண்டிருக்கின்ற காலை கொட்டகுடி இருளாண்டி தேவர் மகன் சேகர் அவர்கள் ஜெகன் சுல்லா காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. கைதட்டுகள் சீட்டியடிகள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். கைதட்டுகள் சீட்டியடிகள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கைதட்டுகள் சீட்டியடிகள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடிகள் கைதட்டுகள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். ஒரு ஆளவாய் சீட்டியடிகள் கைதட்டுகள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்கமருந்து.
மாடு மாடு இருக்கா? ஏய் மாடு மூவ்மெண்ட் இருக்கா? எது கை கட்டுறா? மாடு நடந்துட்டே இருக்கா? பார்த்துட்டே இருக்கா? எங்களுக்கு கணிப்பிட்டியா? ஆடு கட்டுறா மூவ்மெண்ட் இருக்கா? அப்புறம் அங்கே கையை காட்டிட்டு இருக்கா?